I'm really happy. And Dhanush பிரதரை பற்றி சொல்லணும்னா is a multi tasker. எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் எப்படி இவ்வளோ பண்ணுறாருன்னு. Because நான் நேராக பார்த்தேன், ஷார்ட் முடிச்சுட்டு போயிட்டு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காரு. என்ன சார், என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை பிரதர் சும்மா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அண்ட் கேரவானில் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஜி ஜி பிரதர் வந்திருந்தாங்க. அங்கே பார்த்தா டியூன் போட்டு அங்கே பாடிக்கிட்டு இருக்காரு. அஹ் ஒரு சாங் அங்கே வந்து ரெக்கார்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. Brother, that's what is the passion. அவரை பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. Because அவர் சொல்லுவார் வெரி இன்ஸ்பைரிங்காக ஒன்று, but I I really felt blessed to see that and பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. I'm really happy. ஏன்னா ராயன் பார்த்ததுக்கப்புறம் dhanush பிரதரோட ஒரு டைரக்ஷனில் பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க முன்னாடி, பட் அதை பார்த்த உடனே dhanush பிரதரோட பண்ணணும்னு நினச்சேன். காட்ஸ் பிளெஸிங், இட்லி கடையில் I am working with him. I'm I'm really grateful and wonderful human being and wonderful director. ஏன்னா அவருக்குள்ள அவ்வளோ டைமென்ஷன் இருக்கா அண்ட் அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இன் டிரெக்ஷன் அண்ட் அதை பார்க்கும்போது வியப்பாக தான் இருந்துச்சு. அண்ட் I'm sure இந்த படம் நிச்சயமாக ஒரு வேற ஒரு uh, ஒரு மார்க்கை கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.